7/1/2026 இன்று பெண்ணாடத்தை சார்ந்த மரியாதைக்குரிய திரு விஜயானந்த் அவர்களின் பெற்றோர்கள் தெய்வத்திரு ரங்கநாதன் அப்பா, பத்மாவதி அம்மா அவர்களின் நினைவாக இன்று அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அப்பா மற்றும் அம்மா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரங்கநாதன் பத்மாவதி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஆசிரமத்தில் உள்ள முதியோர்களுக்கு ஆகாரம் தந்து மகிழ வைத்த உங்கள் அன்பின் உள்ளத்திற்கு மிக்க நன்றி. உங்கள் நினைவு நாளை நாங்கள் இறைவனோடு இறைவனாக சேர்ந்து உங்களுக்காக மன்றாடி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
திரு ரங்கநாதன் திருமதி பத்மாவதி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவர்கள் நமக்கு சிறப்பான உணவு வழங்கியுள்ளார்கள். அதற்காக அவர்களுக்கு நமது ஓய்வு இல்லத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தி அடையவும் அவர்கள் குடும்பம் முன்னேற்றம் அடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று திரு விஜய் ஆனந்த் சார் அவர்களின் பெற்றோர்கள் தெய்வ திரு ரெங்கநாதன் ஐயா, திருமதி பத்மாவதி அம்மா அவர்களின் நினைவாக நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.